நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இயேசுவின் மீது வைக்கும் நம்பிக்கையின் வாயிலாகவே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆக முடியும் என்கிற உன்னதமான உண்மையை பவுலடியார் உரைப்பதை இன்று நாம் நம்முடைய இதயத்தில் தாங்கி இயேசு ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக என்னாலும் நம்முடைய வாழ்வு பயணத்தை அவர் கரம் பிடித்து எடுத்து செல்ல ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு.
இன்று திருப்பாடல் 130 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு. கடவுள் பேரன்பும் மீட்பும் உடையவராயிருக்கிறார் என்பதை பல இடத்தில் நாம் அறிய பெறுகிறோம். ஆண்டவருடைய கிருபை நமக்கு இதை வெளிப்படுத்தி என்னாலும் நாம் பேரன்பும் மீட்பும் கொண்டிருக்கிறவரை சார்ந்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது இறைவார்த்தைகள். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக இறைவனோடு இணைந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடி துதிப்போம்.
பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு.
என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் என்கிற ஜெபத்தை இன்றைய திருப்பாடல் முன்வைக்கிறது. துன்பத்தோடும் துயரத்தோடும் மனக்கவலைகளோடும் பயணிக்கிற பிள்ளைகள், வாழ்வை குறித்து அச்சத்தோடு பயணிக்கிற பிள்ளைகளுக்கு இறைவன் கொடுக்கிற ஆசீர்வாதமே பேரன்பு, மீட்பு. கடவுள் நம்முடைய விண்ணப்ப குரலை கேட்டு பதிலளிக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய அற்புதமான தருணம். இதை உணர்ந்தவர்களாக கடவுள் நமக்கு செவி சாய்க்கிறார் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாக இறைப்புகழ் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன், என் நெஞ்சம் காத்திருக்கின்றது, அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன் என்கிற இறை வார்த்தைகளை நாம் வாசித்து தியானிக்கிற போது கடவுளுடைய வார்த்தைகளே நமக்கு வாழ்வளிக்கிறது. அவருடைய வார்த்தை நம்முடைய இதயங்களுக்குள்ளாக தங்கி செயலாற்றுகிறது. இந்த அற்புதத்தை செய்யும் ஆண்டவரையும் அவர் அளிக்கிற வார்த்தையின் வழியாக அவருடைய பேரன்பையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவரை புகழ்ந்து பாடி மன்றாடுவோம்.
பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு.
பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே. பேரன்பும் மீட்பும் எங்களுக்கு நிறைவாய் கிடைக்க, நாங்கள் உம்மை எந்நாளும் சார்ந்து வாழ எங்களுக்கு ஞானத்தை தந்து வழி நடத்துவீராக. இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.